நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த தாக்ஷாயினி. இதற்கு முன்னர் என் மனம் முடிவில்லா துயரத்தை உருவாக்கி கொண்டிருந்தது. ஒவ்வொரு சிந்தனையிலும் வலியை சுமப்பது போல் தோன்றியது. ஒவ்வொரு கணமும் கடந்த காலத்தில் சிக்கிய அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த துன்பங்கள் அனைத்தும் தொலைதூர நினைவைப் போல் மறைந்து விட்டன. கடந்த கால சம்பவங்களை முன் சுமந்து செல்வதில்லை. மனப்போராட்டங்களும் ஒப்பிட்டு பார்த்தலும் இப்போது எனக்குள் இல்லை. நான் முன்பு போல் எளிதில் மனக்காயம் அடைவதில்லை. மனக்காயம் அடைந்தாலும் அது எந்த தடயமும் இல்லாமல் விரைவாக மறைந்து விடுகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை உண்மையாக விழிப்படையச் செய்து குற்ற உணர்வு என்ற சுமையிலிருந்து விடுதலை அளித்துள்ளார். இப்போது எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லை. என்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் எடை போடும் தன்மை இல்லை. மனம் இனி தேவையற்ற சலசலப்பை உருவாக்காது. அது பெரும்பாலான நேரங்களில் அமைதியாக இருக்கிறது. எனக்குள்ளே ஆழ்ந்த அமைதி மட்டுமே உள்ளது. என்ன நடந்தாலும் நான் வாழ்க்கையுடன் ஒத்திசைந்து செல்கிறேன். வாழ்க்கையை வெறுமனே சாட்சியாக இருந்து பார்க்கிறேன். ஆற்றல் அளவு கணிசமாக அதிகரித்துள்ளது. காலில் வலி நீடித்தாலும் மனம் அதை சுற்றி துன்பத்தை உருவாக்குவதில்லை. அது எந்த வர்ணனையும் இல்லாமல் வலியை கவனிக்கிறது. இந்த நம்ப முடியாத முக்தி நிலைகளை எனக்கு அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். கோடானு கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.